இப்போ மறு வீட்டுக்கு டிடியை எப்ப அனுப்புறதா முடிவு பண்ணிருக்கீங்க?
ஆமால, அதை மறந்தே போயிட்டோமே. என்ன டிடி, புகுந்த வீட்டுக்கு போக ரெடியா நீ?
பின்ன கல்யாணம்னா போய் தானே ஆகணும்.
ம்.
ஆனா டிடி, எங்க வீடு ஒன்றும் இந்த அளவுக்கு வசதியா இருக்காது. நீ எப்படி அங்க வந்து இருப்ப?
அதுக்காக நாம இங்கேயேவா இருக்க முடியும்? பரவாயில்லங்க, நான் அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துப்பேன்.
பாருடா, டிடி கிட்ட இவ்வளவு சேஞ்சா? சூப்பரு.
இல்லைங்க, எனக்கு என்னமோ அது சரியா இருக்கும்னு தோணல. பேசாம வாடகைக்கு ஒரு வீடை பார்த்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு டிடியை அங்க கூட்டிட்டு போயிடலான்னு தோணுது. கொஞ்சம் வசதியோட இருந்தா அவளுக்கும் அது ஈஸியா இருக்கும்ல.